Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான மக்கானா மசாலா கறி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதே சமயம் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு ரொம்ப சூட்டாகும். வாங்க இது எப்படி 10 நிமிஷத்தில் செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். அதில் நான் ஒரு கப்பு மக்கானா எடுத்திருக்கேன். மக்கானானா தாமரை விதை. இப்போ பாருங்கள், நல்லா அடுப்பை வந்து ஒரு மீடியம் சைஸில் வச்சுக்கிட்டே நம்ம கிளறி கொடுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். இந்த மக்கானா வந்து பூரி மாதிரி தாங்க இருக்கும், ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது. அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வறுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறணும். மாறிடுச்சுன்னா நம்ம வறுத்தாச்சுன்னு அர்த்தம். அதில் ஒன்று எடுத்து நசுக்கி பார்த்தா நல்லா உடையணும். அப்போத்தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு இப்படி நம்ம எடுத்து பார்த்தோம்னா நல்லா பொறு பொறுன்னு பொறி மாதிரி உடையும். இப்போ அதுக்கு ஒரு மசாலா எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை, சின்ன துண்டு போட்டுக்கலாம் பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு நட்சத்திர சோம்பு அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சில்லு, நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தாலும் நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச முன்னாடி நல்லா ஒரு கப்பு சின்ன வெங்காயம் நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டும் கொஞ்சம் போடணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டும் போட்டாச்சு.
இப்போ அதையும் நல்லா பச்சை வாடை போகுந்தட்டிக்கு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். ஏன்னா நமக்கு வந்து கிரேவியாக வர்றதுனால இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கலர் மாறணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா பச்சையாக தானே வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சோம், அதனால அந்த எண்ணெயிலேயே இது நல்லா வதங்கட்டும். அப்போத்தே அந்த பச்சை வாடனை போகும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடுவோம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலாலாம் சேர்க்கலை, ஏன்னா நம்ம ஏற்கனவே அரைக்கும்போது எல்லாமே போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம தாளிக்கும் போதும் போட்டிருக்கோம். ரொம்பையும் கரம் மசாலா போட்டோம்னா ஒரு மாதிரியாக இருக்கும்ட்டு எடுக்காது. அதனால நான் கரம் மசாலா சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா வதங்கிட்டோம். சுருள சுருள வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தயிர் விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புளிப்பு சுவையுடன் அந்த கிரேவி வந்து இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த சப்பாத்தி பூரியெல்லாம் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து தனி சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தூரம் வேகிறதுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறணும் தண்ணி. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி கொடுப்போம். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும் அந்த கிரேவி. இப்போ வந்து இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்குருவோம். எப்பயுமே நீங்கள் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் குறைச்சே சேருங்க. அப்போத்தே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துக்கு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. கிளறி கொடுத்துக்குருவோம். நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மக்கானா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அந்த மக்கானா வந்து அந்த கிரேவியில் ஊறி சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வேகட்டும். மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். மூடி போட்டாலுமே நம்ம அப்பைக்கப்ப திறந்து பார்த்து கிளறி கொடுக்கணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு இந்த கிரேவி வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும். சப்பாத்தி இட்லிக்கு நம்ம தொட்டுக்கிறம்போது இந்த மக்கானாவோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எப்பயுமே உருளைக்கிழங்கு இப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா? உருளைக்கிழங்கு கூட வாய்வு, இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே டயத்தில் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோதேங்க, நம்மளோட மக்கானா மசாலா கறி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.